அப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் வந்து நிறைய நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மார்க்கெட்டோட மற்ற ஷாப்போட கண்டிப்பாக வந்து நம்மளால் கம்மியாக கொடுக்க முடியும். ஒரே ரீசன் மட்டும் தான், நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் கிடையாது, நம்மளே தான் உழைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து லைட்டு கூட கரண்ட் லைட்டு கூட கிடையாது, எல்லாமே சோலார் லைட்டில் தான் இருக்குது. அதனால் என்னால் எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியும். அது மட்டும் நான் வாங்குறது எல்லாமே சிங்கிள் பீஸ் அவைலபிள் மட்டும் தான் இருக்கிறது வாங்குவோம். அதனாலவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற இடத்துல வாங்குறத விட நம்ம ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியுமே வந்து 30% டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் சேல்ஸ்க்கு எடுக்கிறவங்க ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அப்போ உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
போட்டிருக்கா.
பார்க்க போகிற சாரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட் வாண்டட் சாரின்னு சொல்லலாம். இது பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு.
ஏற்கனவே
ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரளா வெட்டிங் டிஷ்யூ தான் இப்போ நம்ம ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ரேட் என்ன ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து கான்ட்ராஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டைப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி மெரூன் கலர் மட்டும் தான் பார்டர் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பொறுத்தவரை இப்போ முதல் தடவை லான்ச் பண்ணுறோம். வேறு எங்கேயுமே இந்த கிடையாது, இந்த கான்ட்ராஸ்ட் எந்த ஷாப்லையுமே கிடையாது. ஜஸ்ட் 595 போட்டு தரேன். நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி தரேன். ரொம்பவே அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது ஒரு டைப் பார்க்க போகிறோம். அடுத்த டைப் பாருங்க, அழகான ஒரு சிங்கிள் பீஸில் சிறுமுகை சாஃப்ட் சில்க் ஸ்டைலில் உள்ள சாரீஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 395 பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஐட்டமும் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக வீடியோ கடைசி வரையும் வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். எப்படி ஆர்டர் பண்ணனா மேலே நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு, கீழே என்னோட ஜிபே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிவிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. ஜிபே நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கே பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் போட்டு விட்டுருங்க. ஒரு 2 or 3 டேஸில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். யாரும் பயப்பட வேண்டாம். ஒரு 2 நாள் 3 நாள் ஆச்சு கொரியர் வரலன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா கொரியர்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் எடுக்க வர முடியல அப்படின்னா அதில் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் மழை காரணமாக இருந்தாலும் அது கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் சில சில பிரச்சனைகள் கண்டிப்பாக லேட் ஆகும். எங்கள் கடையில் கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு அனுப்புறதுல ஒரு 2 நாள் லேட் ஆகும். அதனால் யாருமே பார்சல் வரலன்னா தயவுசெய்து கவலவே படாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கொரியர் போட்டோன்னு உங்களுக்கு ட்ராக் நம்பர் நீங்கள் கேட்ட உடனே கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வச்சிருவோம். அதை பற்றி நீங்கள் எதுவுமே டிலே கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வாங்க வீட்டில் போய் ஒரு சாரி டக்கு டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு லைட் ஒரு ப்ளூ கலர் ஷேடு மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட்டில் பார்டர் என்ன கலர் வந்திருக்கோ அதே கலர்லேயே உங்களுக்கு முந்தானியும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. இதுதான் நான் சொன்னேன், மொதல் தடவை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட்டில் கேரளா வெட்டிங் டிஷ்யூ வந்திருக்குது. கண்டிப்பாக இதுவரை எங்கேயுமே மார்க்கெட்டில் கிடையாது. அதனால சொல்கிறேன், கண்டிப்பாக வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான சாரி. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலரில் லாவெண்டர் கலரில் பல்லு கொடுத்து லாவெண்டர் கலரில் உங்களுக்கு சாரி வயலட் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலரு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு வயலட் கலர் பார்டர் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இங்க பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு லைட்டு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸே கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான், எல்லாமே ஜஸ்ட் 595 தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இல்லை எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பாருங்க க்ரீன் கலரும் ஒன்று அவைலபிள் இருக்குது.
இதெல்லாம் அடிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. நல்ல ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸே கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அழகாக இருக்குது. பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு, பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னில் இருக்குது. இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர், மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம் இந்த கலரை பொறுத்த வரையும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு கலருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பல்லு பாருங்க, இந்த பார்டர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரி செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கலரு. நல்ல ஒரு கோல்டன் கலர் வேணா இந்த கலர் புக் பண்ணிக்கோங்க. க்ரீனிஷ் கோல்டன் கலர்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. மோஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. நீங்கள் ஒரு அழகான ஒரு பெரிய பெரிய பிரைடல் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான கலரு, லைட் ஒரு ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, எல்லாமே வந்து இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து மோஸ்ட் வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு அழகான சாரீ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது பார்க்க போகிறோம். இங்கே பார்க்கக்கூடிய சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான், ஒரு 10 பீஸ் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, இது சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் பொறுத்தரேன். ஜஸ்ட் 595 வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க்கு அது கூட சேர்ந்தது. ஆனால் கலர்ஸ் இல்லை, ஒரு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எல்லோ கலரில் ஃபுல்லாமே கொடி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 595 உங்களுக்கு ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, ஒரு 2000 ருபீஸ் உள்ள சாரீஸ் இது. இதில் வந்து கலர்ஸ் அவைலபிள் இல்லை, ஒரே கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி சாரீஸில் எந்த மிஸ்டேக்கோ எதுவுமே இருக்காது. வித் எம்ப்ராய்டரோட வந்துடும். இங்கே பாருங்க, இது சேம் அதே ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் 595 போட்டு தரேன். வேணா கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. சோல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் போன பிறகு அதுக்கப்புறம் யோசனை பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான சில்வரில் சூப்பரான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் எல்லாமே சில்க் சாரியுமே. இது எல்லாமே 2100 அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் எல்லாமே. இந்த கலர்ஸ் இல்லை, ஒவ்வொரு கலர் இருக்கிற அந்த ரீசனுக்காக தான் அந்த ரேட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, இது ஒரு பேட்டர்னு, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு. இது குபேரப்பட்டிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் வரும். எல்லாமே நல்ல ஒரு அழகான ஒரு நீட்டான ஒரு டிசைன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, காஞ்சிபுரம் கோர்வை சில்க் டைப்பில் அது ஒரு பேட்டர்னு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலில் ரொம்பவே கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸாக இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு புட்டா டைப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலருக்கு நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் உங்களுக்கு போட்டு தரேன். இது எல்லாமே வந்து பியூர் சில்க் ஸ்டைலில் உள்ள சாரிமா, நார்மல் சாரி கிடையாது. அதை உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அழகான ஒரு க்ரீன் கலருக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு க்ரீன் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, டிஷ்யூ சாரீ காமிக்க போகிறோம். இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு சாரீ, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். 595 ரூபா உள்ள சாரீ தான் இப்போ நம்ம பார்க்குறது. ரொம்பவே அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைனில் போட்டிருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஒரு சூப்பரான ஒரு சுரோஸ்கி ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் 595 அந்த ரேட்டு தான் வரும். பார்க்கக்கூடிய சாரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 உள்ள ஆஃபர் சாரீ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் அந்த சாரீ நம்ம பார்த்துடலாம்.
ஆனால் இதை வச்சு நம்ம சொல்லலாம்.
இப்போ பாருங்க, அடுத்த கலர் சில்முவி சாஃப்ட் சில்க் ஸ்டைலில் உள்ள சாரிலேயே பாருங்க, சூப்பராக இருக்கும். இது பாடி ஃபுல்லும் இந்த கலர் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 உங்களுக்காக நான் போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இருந்தாலும் நம்மளுக்காக இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நம்ம ஆஃபர் ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்காக மட்டுமே. மெரூனுக்கு அழகான ஒரு க்ரீன் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது ரேட் வேணாலும் ஜஸ்ட் 395 போட்டு தரேன். இது எதுவுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு சாரி எடுத்துனா மட்டும் தான் நான் ஷிப்பிங் என்னால் ஃப்ரீ பண்ண கொடுக்க முடியும். அடுத்தது பாருங்க, க்ரீன் கலரு, சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகாக இருக்கும் சாரி. நீங்கள் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி வைஸ். அடுத்து மெரூனில் பாருங்க, ஒரு அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இல்லை எது வேணுமோ நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இது எல்லாமே 395 தான் போட்டு தரேன். ஃபஸ்ட்டு காமிச்சது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 595 இந்த ரேஞ்ச் வரும். இது பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீன் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்து லாஸ்ட் கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு க்ரீன் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. திலகம் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீஸ். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, லாஸ்ட் ஃபைனல் அண்ட் கலர். சூப்பரான ஒரு அழகான ஒரு பர்பிளில் ஒரு அழகான மேங்கோ டிசைன்ஸ் போட்டு ரொம்ப க்யூட்டாக ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எல்லாமே போட்டு முடிச்சுட்டு ஜஸ்ட் 395. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ருபீஸ் உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 595 உங்களுக்கு ஆஃபரில் போட்டுட்டு ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும் கண்டிப்பாக. சாரி, ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.